தலைவர் அன்பு மகா தமிழ்மகன் உசேன் அவர்களே, அமைப்பு செயலாளர் என் அருமைக்குரிய அருமை சாவிலே கலந்து சிறப்பிக்க இருக்கின்ற அன்பிற்குரிய
மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அண்ணாச்சி தச்ச என் கணேஷ்ராஜ்
தலைவருக்கு முன்னாலே நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நாய் இந்த தமிழகத்திலே தன்னிகரற்ற தலைவராக உலகம் போற்றும்.
பேச்சாளர் தீப்பொறி முருகேசன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கு அதிகமான திட்டங்களை கொண்டு வந்து அவங்களுடைய குடும்பத்தை, அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அத்தனை. ஆனால் இப்போ இருக்கிற விடியா திமுக அரசு அம்மா கொடுத்த திட்டத்தை எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டாங்க. சரி, நீங்கள் என்னாச்சும் தேர்தல் வாக்குறுதியாக ஐநூற்றி இருபத்தி மூணு வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே, அதில் ஒரு பத்து வாக்குறுதிகளாச்சும் நிறைவேற்றிருக்கீங்கன்னு பார்த்தா இல்லை. மக்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. வருஷம் நாளாச்சு, இது வரைக்கும் நீட் தேர்வை ரத்து பண்ணலை. கேட்டால் அதுக்கு எங்களுக்கு சூட்சமம்லாம் தெரியும், கண்டிப்பாக நாங்கள் நீட் தேர்வை ரத்து பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணலை. கையெழுத்து வாங்கி கையெழுத்து வாங்கி குப்பையில் தான் போட்டாங்களே தவிர அந்த மாணவ செல்வங்களுக்கு எந்த இதுவுமே இவங்க செய்யவே இல்லை. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எல்லாத்தையும் புரிந்து கொண்டு தன்னுடைய சொந்த முயற்சியால் ஏழை எளிய மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள். ஆனால் எடப்பாடியார் அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி செய்யும் போது எல்லா துறையிலையுமே, மருத்துவத்துறையாகட்டும் சரி, உள்ளாட்சி துறையாகட்டும் சரி, வேளாண்மை துறையாகட்டும் சரி, எல்லா துறையிலையுமே நம்பர் ஒன் முதலமைச்சராக, நம்பர் ஒன் மாநிலமாக கொண்டு வந்தவர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். ஆனால் இப்போ இருக்கிற முதலமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு பார்த்தா, எந்த இதில் முதல் முதலமைச்சராக இருக்கிறான்னு பார்த்தா, அவர் பையனை துணை முதலமைச்சராக கொண்டு வந்ததில் அவர் நம்பர் ஒன் முதல்வராக இருக்கார். சட்ட ஒழுங்கு கெட்டு போனதில் நம்பர் ஒன் முதல்வராக இருக்காது. எந்த பிரச்சனை வந்தாலும் எங்கே எஃப்ஐஆர் போட ஆரம்பித்தாலும் அதில் யார் வந்து உள்ளே இருக்கான்னு பார்த்தா திமுககாரங்க தான் இருக்காங்க. விலைவாசி ஏற்றிருச்சு, மக்களுக்கு எல்லா திட்டமுமே நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் விலைவாசியை மட்டும் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நீங்கள் விலைவாசியை ஏற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா, எங்களுக்கு கஜானால க பைசா இல்லை, அதனால் மக்கள்கிட்ட இருந்து வரிப்பணமாக நாங்கள் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரிப்பணத்தை மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபா உதவித்தொகையை அனைத்து மகளிர்கள் கொடுக்கலாம்ல, அதுலேயும் பாகுபாடு.
இப்படி மக்களை வஞ்சிக்கின்ற அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, அம்மாவுடைய அரசு அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி நடக்கும்போது தமிழ்நாட்டில் பெண்கள் நிம்மதியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற விடியா திமுக அரசுல ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற இந்த நேரத்தில் பெண்கள் தனியாக நடமாட முடியல, பள்ளிக்கூடத்துக்கு மாணவிகளை அனுப்ப முடியல, வேலைக்கு பெண்கள் போக முடியல, வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சியை வந்து இப்போ இருக்கிற விடியா திமுக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்ந்து இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய சின்னமான வெற்றி சின்னமான இரட்டை சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். ஏன் அப்படின்னா அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் ஆனால் தான் தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக வாழ முடியும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.